இப்போ நம்ம பலாக்கொட்டை வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலியை வச்சுருங்க. வாணலி சூடாகட்டும். அப்புறம் வாணலி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு பொரிஞ்சிருச்சு, பெருங்காயம் போட்டுக்கலாம். வேக வச்ச பலாக்கொட்டை அது கூட சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டை எண்ணெயில் போட்டாச்சு, அது நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். நான் வந்து இந்த வறுவலுக்கு குழம்பு மசால் பொடி சேர்க்குறேன். நீங்கள் மிளகாப்பொடி கூட சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஏற்கனவே வேக வச்ச பலாக்கொட்டைனால சீக்கிரம் ஃப்ரை ஆயிடும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இறக்கிடலாம். பலாக்கொட்டை வறுவல் ரெடி.